அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சலாசும் மூன்று பேர் இருக்கிறாங்க, லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மூன்று பேரோடு அல்லாஹ் நாளை மறுமையிலே பேச மாட்டான், வலா யுஸக்கிஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களை கணக்கெடுக்க மாட்டான். அந்த மூன்று பேரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லலாம், முதுமினுல் ஹம்ரு. ஒன்று யாரு? தொடர்ந்து போதை வஸ்து பாய்ப்பவன், இன்னைக்கு தூள் பாவிக்கிறவன்லாம் வெறும். ரெண்டாவது என்ன? அல் ஆக்கில், பெற்றோர்களை நோவினை செய்கிறவன். பாவிச்சுட்டு பாவிக்கிறவன் ஒருத்தன். ரெண்டாவது பெற்றோர்களை நோவினை செய்கிறவன். அடுத்தது தயூஸ். தயூஸ் என்ன? தன் குடும்பத்தில் தனக்கு கீழே இருக்கிறவங்க மார்க்கத்துக்கு முரணாக நடக்கும்போது பார்த்தும் பாராமலும் இருக்கக்கூடிய தலைவர்கள், குடும்ப தலைவர்கள், புருஷன், தகப்பன், அண்ணன், இவங்க. பிள்ளைகள் பேஸ்புக்ல டிக்டாக் போடுது, இவரும் பார்த்தோட்டு லைக் பண்றது. இப்ப ரோஷம் இருக்குது உனக்கு. அதை தமிழ்ல சொல்றதா இருந்தா தையூஸ் அப்படி என்றால் ரோஷம் இல்லாதவன் அப்படின்ற அர்த்தம். சொர்க்கம் நுழைய முடியாது.